இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக துன்பத்திற்கு மத்தியிலும் கூட கடவுளுக்கு உகந்த வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தன்னுடைய பாடுகளை பற்றி நன்கு அறிந்த இயேசு தன் பாடுகளை குறித்து சீடர்களிடத்தில் அவ்வப்போது உரையாடினார். அவர் எடுத்துரைக்கின்ற காரியங்களை பெரிதளவு உணர்ந்து கொள்ளாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் கூட துன்பமே தனக்கு பரிசாக கிடைக்கும் என்பதை அறிந்த நிலையிலும் கூட ஆண்டவருக்கு உகந்ததொரு வாழ்வை நாம் நமது வாழ்வாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற வாழ்வுக்கான பாடத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இன்று அதே பாடத்தை நமக்கும் கற்றுத்தருகிறார். நீங்களும் நானும் துன்பங்களுக்கு மத்தியிலும் கூட கடவுளுக்கு உகந்த வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக்கொள்ள ஆண்டவரிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.